அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மே மாசம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாம சதுர்த்தி திதி இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல வரக்கூடிய சக்தி வாய்ந்த முப்பது நிமிஷத்தை யாருமே தவற விடாதீங்க. இந்த முப்பது நிமிஷத்துக்குள்ள ஒரு ரூபாய பார்த்து இந்த வார்த்தைய மட்டும் நீங்க சொன்னாலே போதும், இந்த ஒரு ரூபாய் பல கோடிகளா நிச்சயமா மாறும். பல மடங்கு பணத்தை இந்த ஒரு ரூபாய் உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப எளிமையான பத்து பைசா கூட செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு சதுர்த்தி திதி இருக்கு. இந்த சதுர்த்தி திதி விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இன்னைக்கு நமக்கு வளர்பிறை சதுர்த்தி திதி இருக்கு. நல்ல ஒரு பணவசியம் ஏற்படுறதுக்கும் கோடீஸ்வர யோகம் ஏற்படுறதுக்கும் விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த இந்த நாள்ல விநாயகரோட பரிபூரணமான அருள் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. உங்க வீட்ல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்தும் செய்யலாம். இன்னும் சொல்ல போனா நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்படி யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்துக்கு நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நேரம். இப்ப நான் சொல்ல போற குறிப்பிட்ட நேரத்துல செய்யும் போது நிச்சயமா எல்லாருக்குமே அற்புதமான பணவசியம் ஏற்படும். அந்த நேரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நைட்டு ஏழு மணியில இருந்து ஏழு மணி முப்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய முப்பது நிமிஷம் தான் அந்த சக்தி வாய்ந்த நேரம்.
இந்த சக்தி வாய்ந்த நேரத்துல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேனல்ல எப்பயுமே பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாட்கள்லையும் ஒரு சில விசேஷமான நாட்கள்லையும் பணவசிய நேரத்துக்கான பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பணவசிய நேரம் சித்தர்களால பணத்தை வசியம் செய்யறதுக்காகவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரம். இந்த டைம்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகளை நாம செய்யலாம். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கிறதுக்கான பரிகாரங்களை செய்யும் போது நிச்சயமா பல மடங்கு பலன்கள் உடனடியா நமக்கு கிடைக்கும். இந்த பணவசிய நேரம் பாத்தீங்கன்னா தினமுமே நமக்கு வரும். ஒரு நாளைக்கு ரெண்டு முறை, மூன்று முறை, ஒரு சில சமயங்கள்ல நான்கு முறை கூட நமக்கு வரும். அந்த வகையில இன்னைக்கு மொத்தமா நாலு பணவசிய நேரம் நமக்கு இருக்கு. அதுல ஒரு பணவசிய நேரம் தான் இன்னைக்கு நைட்டு ஏழு மணியில இருந்து ஏழு மணி முப்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரம். அடுத்ததா இன்னொரு பணவசிய நேரம் பாத்தீங்கன்னா நைட்டு ஒன்பது முப்பது மணியில இருந்து ஒன்பது மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு நிமிஷம். இப்ப நான் சொன்ன இந்த ரெண்டு குறிப்பிட்ட நேரத்துல எந்த டைம்ல வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏதாவது ஒரு டைம்ல மட்டும் செஞ்சாலே போதும். இந்த நேரத்துல பணவரவு அதிகரிக்கிறதுக்கான பரிகாரங்களை செய்யும் போது அந்த நேரத்தோட சக்தியே பல மடங்கு பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அதனால இந்த நேரத்தை தவற விடாதீங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் நமக்கு தேவைப்படும். பணம் தான் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில ஒரு ரூபாயை பயன்படுத்தி பல கோடிகளை ஈர்க்கிறதுக்கான பரிகாரத்தை தான் இப்ப நாம செய்ய போறோம். அதுலயும் ஆன்மீகத்துல இந்த ஒரு ரூபாய்க்கு முக்கிய பங்கு இருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஒரு ரூபாய் நாணயம் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு ஈரமில்லாத மாதிரி சுத்தமான துணியை வச்சு தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்க இந்த டைம்ல ஆபீஸ்ல இருக்கீங்கன்னா மஞ்சள் கிடைக்காதுன்னா பரவாயில்ல, சாதாரண தண்ணீர்ல அந்த ஒரு ரூபாய நனைச்சிட்டு அதுக்கப்புறமா தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப சப்போஸ் உங்ககிட்ட ஒரு ரூபாய் காசு இல்லைன்னா பரவாயில்ல, ஐந்து ரூபாயை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். இது உங்க விருப்பம்தான். சரி, அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் ஏதாவது ஒரு வாசனை திரவியம் நமக்கு தேவைப்படும். வாசம் நிறைந்த இடங்கள்ல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. அந்த வகையில பணத்தை பல மடங்கு ஈர்க்கிறதுக்கு வாசனை திரவியம் ஏதாவது ஒன்ன இந்த பரிகாரத்துக்கு நாம பயன்படுத்த போறோம். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெர்ஃப்யூம், பாடி ஸ்ப்ரே, அத்தர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், இதுல ஏதாவது ஒரு பொருளை நீங்க எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். சரி, இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும்.
இதுக்கப்புறமா உங்க ரெண்டு உள்ளங்கையிலையும் ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை அப்ளை பண்ணிக்கோங்க. அதாவது பெர்ஃப்யூம், பாடி ஸ்ப்ரே, அப்படி இல்லைன்னா ஜவ்வாது, அத்தர், பச்சை கற்பூரம், இதுல ஏதாவது ஒன்ன உங்க ரெண்டு உள்ளங்கையிலையும் தேய்ச்சிருங்க. அதே மாதிரி அந்த ஒரு ரூபாய் நாணயத்துக்கு மேலையும் நீங்க தேய்ச்சி விட்டுருங்க. இப்ப இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உங்க ரெண்டு உள்ளங்கையிலையும் வச்சு நல்லா தேய்ங்க. பரப்பரன்னு தேய்க்கணுங்கிற அவசியம் கிடையாது, பொறுமையாவே நீங்க தேய்க்கலாம். இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உங்க உள்ளங்கையில வச்சு தேய்க்கும் போது இப்ப நான் சொல்ல போற ஸ்விட்ச் வேர்டை சொல்லிட்டு நீங்க தேய்ங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் இந்த ஒரு ரூபாய் பல மடங்கு பணத்தை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிங்க. அதுக்கப்புறமா உங்க கையில பெர்ஃப்யூம் அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த காசுலையும் பெர்ஃப்யூமை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இந்த காசை உங்க உள்ளங்கையில வச்சு தேய்ச்சிக்கிட்டு இப்ப நான் சொல்ற ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். விக்னேஸ்வராய, விக்னேஸ்வராய. இது ஒரு ஸ்விட்ச் வேர்டு. இது நம்ம ஃப்ரீக்வன்சி லெவலை அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாம விநாயகரோட திருநாமமும் இதுதான். அந்த வகையில சதுர்த்தி திதி இருக்கக்கூடிய நாள்ல இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லும் போது நிச்சயமா அந்த விநாயகரோட பரிபூரணமான அருளால நல்ல ஒரு பணவசியம் உடனடியா நமக்கு ஏற்படும். அதுலயும் பணவசிய நேரத்துல செய்யும் போது இது இன்னமுமே இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். கையில ஒரு ரூபாயை வச்சு தேய்ச்சிக்கிட்டே இந்த ஸ்விட்ச் வேர்டை குறைஞ்சது அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த ஒரு ரூபாய உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு இந்த ஒரு ரூபாய் பல மடங்கு பணத்தை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. உங்க வீட்டுல கட்டுக்கட்டா பணம் சேர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இதுக்கப்புறமா அந்த ஒரு ரூபாய பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல நீங்க வச்சுக்கோங்க. ஒரு மாசம் கழிச்சு இந்த ஒரு ரூபாயை எடுத்து நல்ல செலவுகளுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யற எல்லாருக்குமே நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.